ஹாய் மக்களே, welcome to Third Eye Reports. இன்னைக்கு நம்ம nirvagam porupalla படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை இயக்கியிருக்கிறது எஸ் kaarthieswaran. இதில் kaarthieswaran, Sreenithi, Aadhavan, Livingston, Black Pandi, Mrithula Suresh, Akalya Venkatesan பலர் நடிச்சிருக்காங்க. kaarthieswaran இதுக்கு முன்னாடி பேய் இருக்க பயமேன்ற படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படம் உண்மையான சம்பவங்களை பேஸ் பண்ணி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, மக்களை ஏமாத்தி பணம் பறிக்கிறதுக்குன்னு ஒரு சிலர் இருக்காங்க. இதை தான் கொஞ்சம் காமெடியாக கதையை எடுத்துட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லை, உண்மையாகவே பணத்தை இழந்த ஒரு சிலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்கன்னு டைரக்டர் ஒரு பேட்டியில் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ளே போகலாம். kaarthieswaran தான் இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இவர் மக்களை ஏமாத்தி எப்படியோ 5 கோடியை சம்பாதிச்சிடுறாரு. இதை எப்படியாவது வெளிநாட்டுக்கு எடுத்துட்டு போய் தப்பிக்கணுன்றதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அப்பதான் சரியா போலீஸான ஸ்ரீநிதி கிட்ட மாட்டிக்கிறாரு. இந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சு பணத்தோட எஸ்கேப் ஆனாரா இல்லையான்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இந்த படத்துல ஒரு சராசரியான மக்கள் எப்படியெல்லாம் ஏமாறுறாங்கன்றத ரொம்ப தெளிவா டைரக்டர் காமிச்சிருப்பாரு. என்னதான் கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் மக்கள்கிட்ட ஏமாறக்கூடாது அப்படின்னு அவேர்னஸ் கொடுத்தாலும் நூதன முறையில மக்கள்கிட்ட இருந்து ஒரு கும்பல் எப்படி கொள்ளையடிக்குது அப்படின்றது தான் இந்த படத்தோட கோர் ஐடியாவா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி மோசடியில எப்படி மாட்டிக்காம இருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த படத்துல என்ன மெசேஜை சொல்ல வந்தாங்களோ அதை ரொம்ப கச்சிதமா வெளிப்படுத்தியிருக்காரு டைரக்டர். படத்துல நடிச்சிருக்க ஆக்டர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்க்கும்போது kaarthieswaranோட நடிப்பு ரொம்ப நேர்த்தியா இருந்தது. அப்பாவியா முகத்தை வச்சுக்கிட்டு மக்களை ஏமாத்துறதுல கில்லாடியா இருக்காரு. அது மட்டும் இல்ல, நிறைய கெட்டப்பை போட்டு தான் மக்களை ஏமாத்துறாரு. போலீஸ் இன்ஸ்பெக்டரா நடிச்சிருக்க ஸ்ரீநிதியும் போலீஸ்க்கு ஏத்த மாதிரி கம்பீரமா வந்திருக்காங்க. ஹீரோ இந்த மோசடி வேலையை பண்றதுக்கு ஒரு டீமை வச்சிருப்பாரு. அதுலதான் ஆதவன், லிவிங்ஸ்டன், பிளாக் பாண்டி, மிருதுளா சுரேஷ், அகல்யா வெங்கடேசன்னு எல்லாரும் இருப்பாங்க. இவங்க எல்லாரும் அவங்களோட ரோலை புரிஞ்சுக்கிட்டு ஒரு பெஸ்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்னு பார்க்கும்போது என்எஸ் ராஜேஷோட சினிமாட்டோகிராஃபி கலர்ஃபுல்லாகவும் பிரைட்டாகவும் இருந்தது. ஸ்ரீகாந்த் தேவாவோட சாங்ஸ் அண்ட் பிஜிஎம் இந்த கதைக்கு நல்லா பொருந்தி இருந்தது. சஜின் சியோட எடிட்டிங்கும் ஷார்ப்பாக இருந்தது. ஒரு நல்ல கதைக்களம் தான் இந்த nirvagam porupalla. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.